எனக்கு சின்ன வயசுலேருந்து நடனத்தில் ஆர்வம் உண்டு. அதை வந்து எனது தாயார் வந்து அதை கண்டுபிடித்து என்னை கொண்டு போய் நடன பள்ளியில் சேர்த்தார்கள். ஸோ மாதா பிதா, ஐயா திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தாங்க, மாதா பிதா குரு தெய்வம் சொல்லிட்டு. ஓ நம்ம செய்யும் ஒவ்வொரு செயலுமே இந்த நான்கு பேருடைய பங்களிப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த என்னோட உயிர் உரையை தொடக்கத்துக்கு முன்னாடி என்னுடைய தாயாரை நான் வணங்கி, ஏன்னா அவர் தான் என்னை கொண்டு போய் நடன பள்ளியில் சேர்த்து என்னுடைய ஆர்வத்தை பார்த்து என்னை இந்த அளவுக்கு என்னை ஆளாக்குனது வந்து என்னோட தாயார் மற்றும் எனக்கு காலம் சென்ற என்னோட தகப்பனார். அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நம்ம நடனம் கற்றுக்கோமா க இல்லை படிச்சிருப்போமாங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து சென்னை கிடையாது, திருச்சி சோழ வளநாடு திருச்சியில். ஸோ அங்கே ரொம்ப சின்ன கொஞ்சம் டீச்சர்ஸ் தான் இருப்பாங்க டான்ஸ்க்கு. ஸோ அந்த காலத்துலேயே கொண்டு போய் டான்ஸ் ஸ்கூலில் சேர்த்து எனக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. மாதா பிதா குரு ஐயா ரொம்ப அழகாக காம்பேர் பண்ணார். தொகுப்பாளர் வந்து அவர்கிட்ட நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அவரால் அவரளவுக்கு தமிழ் சரியாக பேச, மீன் தூய தமிழ் வராட்டியும் நான் தமிழில் தான் பேச போகிறேன். ஸோ குரு வந்து நான் மூன்று, அதாவது நான்கு குருக்கள். ஃபஸ்ட்டு வந்து மாதவி சந்திரசேகர் அவர் அவர்கிட்ட தான் அந்த அடவெல்லாம் கற்றுக்கிட்டேன். இரண்டாவது வந்து அரங்கேற்றம் பண்ணது வந்து ராதாகிருஷ்ணன் மாஸ்டர், ஒரு மாஸ்டர் கிட்ட. மூன்று அரங்கேற்றம் முடிஞ்சது பின்னாடி இரண்டு குருக்கள், அவங்க கணவன் மனைவி அவங்க முகுந்தன், விஜயா முகுந்தன் சொல்லிட்டு நீங்க தனஞ்சயன், சாந்தா தனஞ்சயன் கேள்விப்பட்டிருப்பீங்க, கலாக்ஷேத்ரால இருந்தவங்க, அவங்களுடைய சிஷ்யர்கள் அவங்க. ஸோ அவங்க கிட்ட கற்றுக்கிட்டேன். ஸோ பத்து ஆண்டுகள் வந்து இந்த இந்த மாதிரி மூன்று விதமாக கற்றுக்கிட்டேன். ஸோ என்ன ஷேப் பண்ணது வந்து இந்த மூன்று குருக்கள் தான். நான்காவதாக எந்த செயல் நம்ம இவ்வளோ கெட்டிக்காரத்தனம் இருந்தாலும் அதற்கு வந்து கடவுள் துணை இல்லை என்று சொன்னால் அந்த செயல் வந்து வெற்றி அடைய முடியாது. ஸோ என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கி இந்த மேடைக்கு பேச வாய்ப்பளித்த ஃபர்ஸ்ட் அதுவே வந்து கடவுள் செயல்தான் என்று சொல்லி அந்த சந்திப்பு எல்லாமே கடவுள் கொடுத்தது. ஸோ இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த பங்கு நம்ம தனியாக எதுவுமே பண்ண முடியாதுங்க. எல்லாமே வந்து நிறைய பேரோட பங்களிப்பு தான் ஒரு பர்சனால வெற்றி பெற முடியும். ஸோ எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லி என்னோட உரையை தொடங்குகின்றேன். ஸோ bharathanatiyam இன்னைக்கு குழந்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஆடினாங்க. பெற்றோர்கள் வந்து உங்களுடைய பங்களிப்பு வந்து இந்த நானும் ஒரு தாய், எனக்கு என்னுடைய குழந்தையும் bharathanatiyam வந்து கற்றுக்கிறாங்க இப்போ. ஸோ எனக்கு தெரியும் அது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் வந்து பெற்றோர்கள் சைட்லேருந்து வரணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப நல்லா அறிவேன். பட் ஆனால் இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, பரதநாட்டியமோட புனிதத்தன்மை, bharathanatiyam வந்து எவ்வளோ வந்து அதோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறது பெற்றோருக்கும் தெரிய வேண்டும், ஆடின குழந்தைகளுக்கும் தெரிய வேண்டும். ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண கலை கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா இதோட ஆரம்பம், bharathanatiyam வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா நமக்கும் தெரியாது. ஆக்சுவலி ஒரு இரண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே பின் பின்னோக்கி நாம் செல்லலாம் செல்லலாம். ஸோ இதோட மூலக்கரு இந்திய தேசத்துல பாரம்பரிய நடனங்கள், பரதநாட்டியம்ங்கிறது ஒரு பாரம்பரிய நடனம் தமிழ்நாட்டிலேருந்து வந்தது. ஸோ நிறைய இடத்துல பாரம்பரிய நடனங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் Kerala ல எடுத்துக்கிட்டிங்கன்னா மோகினி ஆட்டம், kathakali. andhrapradesh ல எடுத்துக்கிட்டிங்கன்னா kuchipudi இருக்கு. சென்ட்ரல் இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கதக் இருக்கு, மணிப்பூரி இருக்கு, ஒடிசி இருக்கு. இந்த மாதிரி நிறைய பாரம்பரிய நடன கலைகள் வந்து இந்தியா முழுவதுமாக இருக்கின்றது. இதற்கு எல்லாமே மூலாதாரமாக சொல்லப்படுகிறது என்னவென்று சொன்னால் நாட்டிய சாஸ்திரம். நாட்டிய சாஸ்திரம்ங்கிறது நாட்டிய வேதம் அப்படின்னு பிரம்மாவால் கொடுக்கப்பட்டது, நாதமுனி என்ற முனிவரால் எழுதப்பட்டது. நடராஜ பெருமான் அவர்தான் லார்ட் ஆஃப் டான்ஸ், அவரால் அவரால் சூப்பர்வைஸ் செய்யப்பட்டது. ஸோ நாட்டிய சாஸ்திரம் இதுதான் மூலக்கரு ஒரு மூலம். இந்த இந்த எல்லா டான்ஸ் ஃபார்ம்ஸ்க்கும் இந்தியால பாரம்பரிய நடனம் கலைகள் அத்தனைக்கும் மூல ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாட்டிய வேதம். அது ஐந்தாவது வேதமாக பாவிக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். ஏனென்று சொன்னால் ரிக்வேதத்திலேருந்து சப்தத்தை எடுத்திருக்காங்க, நாதத்தையும் சப்தத்தையும் ரிக்வேதத்திலேருந்து எடுத்திருக்காங்க. யஜுர்வேதத்திலேருந்து அபிநயம் அண்ட் முத்ராஸ், சாமவேதம்னாலே அந்த ஒரு ரிதம், ஒரு மியூசிக்கோட வரும். ஸோ சாமவேதத்திலேருந்து அந்த கானம் மியூசிக்கு, அதர்வேன வேதத்திலேருந்து பாவம். ஸோ இது நான்கையும் சேர்ந்து ஐந்தாவது வேதமாக பிரம்மாவால் கொடுக்கப்பட்டு திரு பரதமுனியால் எழுதப்பட்டதுதான் நாட்டிய சாஸ்திரம். இதைதான் மூலக்கருவாக நம்மளோட அத்தனை பாரம்பரிய நடனங்களுக்கும் இதுதான் மூலக்கருவாக விளங்குகிறது. ஸோ இது வந்து அவ்வளோ ஒரு புனிதத்தன்மை வாய் பரதநாட்டியம்ங்கிறது வந்து சாதாரண ஒரு இது கிடையாது, அவ்வளோ புனிதத்தன்மை வாய்ந்தது. எதற்காக இந்த bharathanatiyam உருவானது அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது ஒரு தர்மத்தை, நம்மளுடைய அழகான அந்த கோட்பாடுகளை, தர்மத்தை சொல்வதற்கு என்டர்டெயின்மெண்ட் பிளஸ் என்லைட்டன்மெண்ட், அதாவது நமக்கு வந்து ஞானமும் இருக்க வேண்டும், அதே சமயத்துல வந்து பொழுதுபோக்காகவும் இருக்க வேண்டும்.
Entertainment plus enlightenment. அந்த ஹரிவராசனம் பாடுறப்ப நீங்க நீங்க உணர்ந்திருப்பீங்க இல்லையா? ஒரு சாதாரண அது சார் சொன்னார், இந்த இந்த கூத்து டான்ஸ் அப்படின்னு சொன்னாரு. நீங்க இந்த bharathanatiyam ஆடும் பொழுது நம்மளுடைய மனநிலை, ஒரு கோயிலுக்கு சென்றால் என்ன மனநிலை இருக்குமோ அந்த மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இது கேரண்டீடு. ஏன்னா நீங்க இப்ப கடைசியா ஹரிவராசன் எல்லா கண்களையும் தண்ணி வந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பக்தி ஹையர் லெவலுக்கு போகும் ஆக்சுவலி. அதனால்தான் அந்த கடவுள் வந்து என்டர்டைன்மெண்ட், அதே சமயத்துல என்லைட்டன்மெண்ட், பொழுதுபோக்காவும் இருக்க வேண்டும், அதே சமயம் ஞானம் போதிக்க போதிப்பதாகவும் இருக்க வேண்டும் என்றதுக்காக தான் பிரம்மாவே இதை வந்து ஆஹ், மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் வந்து நாட்டியத்தின் மிகப்பெரிய புனிதத்தன்மை, சேக்ரட் டிவைனிட்டி. ஸோ இதை வந்து இந்த bharathanatiyam வந்து பி- முன்காலத்தில் வேற பேர்ல இருந்தது, சதிராட்டம் என்ற பெயரில். எல்லா மன்னர்களும், பாண்டிய மன்னர்கள் ஆகட்டும், சோழ மன்னர்கள், எல்லா மன்னர்களோட பேட்ரனேஜ், அதாவது அவங்க ஊக்குவித்தாங்க, கௌரவித்தார்கள் இந்த bharathanatiyamத்தை. ஒரு பொற்காலமாவே சோழ சோழ உங்களுக்கே தெரியும், ராஜராஜ சோழன் பத்தினா நான் சொல்றேன், நான் வந்து சோழ நாடுலேருந்து வருவதனால ராஜராஜ சோழன் எனக்கு ஒரு தனி ஒரு கனெக்ட் இருக்கும் ஆக்சுவலி. ஸோ சோழ வளநாடுலேருந்து வர இந்த பிரகதீஸ்வரர் கோயிலை பார்த்து பார்த்து நான் வளர்ந்துருக்கேன். சிதம்பரத்துல வந்து நூத்தி எட்டு கர்ணாசோட சிற்பங்கள் எல்லாமே செதுக்கப்ப, சிதம்பரம் தான் நடராஜரோட கோயில், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல எல்லாத்துலயுமே எல்லா கோயில்கள், தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை கோயில்களுமே இந்த டான்ஸ் ஃபார்மோட அத்தனை கர்ணங்களுமே இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாடு கோயில்கள் மட்டுமே கிடையாது, Kerala டெம்பிள்ஸ் ஆகட்டும், கர்நாடகா டெம்பிள்ஸ், நம்மளோட அண்டை மாநில அத்தனை டெம்பிள்ஸ் எல்லா இதுலயுமே வந்து இந்த அஹ், நாட்டியத்துக்கு வந்து ஒரு புனிதத்தன்மை மிக அழகாக இதை வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணி பர- bharathanatiyam, பரத பாரத தேசத்துல இருந்து வந்தது bharathanatiyam. மற்றபடி bharathanatiyam பாவம், ராகம், தாளம், நாட்டியம், bharathanatiyam அப்படின்னு சொல்லிட்டு திரு கிருஷ்ணன், அந்த மியூசிக் அகாடமியோட one of the founder Krishnan மற்றும் ருக்மிணி தேவி அருண்டேல் கலாக்ஷேத்ராவோட ஃபவுண்டர் எல்லாம் சேர்ந்து மற்றும் ச- அஹ் சரஸ்வ பால சரஸ்வதி அம்மா அவங்கெல்லாம் வந்து அஹ், இந்த bharathanatiyam டான்ஸுக்கு வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க கொடுத்துருக்காங்க பால சரஸ்வதி அம்மா. ஸோ அவங்க எல்லாருமே வந்து உழைத்து இதை ஒரு அழகாக பாணியாக மாற்றி இப்ப நம்மிடையே ரெண்டு மூணு பாணிகள் இருக்கு. அதாவது வழுவூர் பாணி, அது பழையநல்லூர் பாணி பிளஸ் கலாக்ஷேத்ரா, டான்ஸ் ஸ்டைல்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கு. அதன் பிறகு இந்த போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய டான்சர்ஸ், பத்மா சுப்பிரமணியம், திரும பத்மஸ்ரீ பத்மா சுப்பிரமணியம்லேருந்து ஆரம்பிச்சு அவங்க வந்து பிஹெச்டி ஸ்காலர். அவங்க நூற்றி எட்டு கர்ணங்கள் பற்றியும் ஆராய்ச்சி செய்தவர். சித்ரா சித்ரா விஸ்வேஸ்வரன் அம்மையார், நிறைய பேர் அலமேல் வள்ளி அம்மா, நிறைய பேர் யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், நிறைய டான்சர்ஸ் வந்து இந்த டான்ஸ் ஃபார்ம்ஸை வந்து கோயில்களில் நட இருந்த டெம்பிள் டான்ஸை வந்து குடும்பத்துக்குள் கொண்டு வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில மட்டும் கிடையாது, உலகத்தில் அத்தனை நாட்டுகளுமே இந்த bharathanatiyam வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால ஆகட்டும், U S, U K, China, Japan, foreigners, அங்க இருக்கிற இந்தியன்ஸ் கிடையாது, foreigners, not from Indian origin, foreigners பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஃபார்மை கற்றுக்கிட்டு உங்களுக்கே தெரியும், மார்கழி மாசத்துல சென்னையில இருக்கிற சபாக்கள்ல வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இந்த பரதநாட்டியமோட மகிமைங்கிறது வந்து ஒரு சிறிய இதுக்குள்ள அடக்க முடியாது, மிகப்பெரிய ஒரு தெய்வீக தன்மையான. அதனால நீங்க இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதும் நீங்க பார்க்கும் போதும் நமக்கு அறியாம நம்மளோட சோல் வந்து ஆத்மா வந்து உயர்கின்றது, சோல் எலிவேட் ஆயிடும், நம்ம கனெக்ட் ஆயிடும் அந்த டான்ஸோடய. இப்ப அவங்க முருகரா ஆடினா நம்மளும் அந்த முருகரை பாக்குற மாதிரியே இருக்கும். ஐயப்ப சுவாமி சார் அழகா சொன்னார், ஐயப்பனே நம்மளுக்கு நேர்ல பாக்குற மாதிரி இருந்தது. அதுவும் அழகா தைப்பொங்கலை ஒட்டி அவங்க ஒரு ஒரு ஃபோக் டான்ஸை வந்து பாடலை வந்து பரதநாட்டியமா கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல் ரொம்ப அழகா பண்ணாங்க அந்த குழந்தைகள். சக்கரை பொங்கல் நெய் முழங்கை முழங்கை நெய்வாருன்னு சொல்லிட்டு ஆண்டாள் திருப்பாவையில சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அழகா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதாவது அந்த அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே லயிச்சு, நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கலாம். இப்போ எனக்கு கூட பார்த்தீங்கன்னா ஐந்து நாட்களா என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. நான் இன்னைக்கு எப்படி வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுளா பார்த்து நேற்றுக்கு நைட்டு தான் ஒரு டெம்பரேச்சர் குறைஞ்சிச்சு. நிறைய நமக்கு நிறைய வேலை பழுக்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் தாண்டி அந்த ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் குழந்தைகள் யார் ஆடினாலும் நம்மளுடைய மைண்ட் வந்து அப்படியே லயிப்பதற்கான காரணம் வந்து அந்த பரதநாட்டியம்ல இருக்க தெய்வத்தன்மை, டிவினிட்டி. அது வந்து மிக மிக ஏன்னா கடவுளால் கொடுக்கப்பட்டது இந்த நாட்டியம். அந்த நாட்டியத்தை வந்து நீங்க இந்த பெற்றோர்கள் வந்து குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பதுங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த இவ்வளோ அழகான குழந்தைகள், I think இன்னொரு ப்ரோக்ராம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த குழந்தைகள் பெற்றோர்கள் எல்லாருக்குமே அந்த தெய் அந்த டான்ஸ் ஃபார்மை வந்து நீங்க கொடுத்ததுக்கு வந்து உங்க எல்லாருக்கும் பெற்றோர்கள் நான் ஃபர்ஸ்ட் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து பெற்றோர் தான் எடுத்துட்டு போக முடியும், குழந்தைங்களுக்கு தெரியாது. நான் இன்று நின்று பேசுகிறேன் என்றால் என்னுடைய உழைப்பு கிடையாது, என் தாயோட உழைப்பு. என் தாய் மற்றும் தந்தை, என் தந்தையும் மருத்துவராக இருந்தால், ஸோ மெயினாக என் தாய் தான் கொண்டு போய் டான்ஸ்ல சேர்த்து ஒவ்வொரு மேடம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு ப்ரோக்ராமும் கொண்டு போய் கூட்டிட்டு போய் கொண்டு போய் கூட்டிட்டு போய் மேக்கப்லேருந்து ஆரம்பிச்சு அந்த அந்த டான்ஸ் ட்ரெஸ்ஸு. ஏன்னா டான்ஸுக்கு வந்து நிறைய நம்ம வந்து ஆஹ் எப்படி சொல்றது, ஹோம்ஒர்க் பண்ணணும். இப்போ பாட்டுன்னா அந்த அளவுக்கு கிடையாது. டான்ஸ் நிறைய ஹோம்ஒர்க், காஸ்டியூம்லேருந்து ஆரம்பிச்சு dance, makeup, jewellery, hair style எல்லாமே நம்ம அந்த பெற்றோர்கள், நானும் தாயார் தாய் தாய்மார்கள் தான் மிகவும் உழைப்பார்கள். அந்த குழந்தை பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வந்து தாய்மார்கள் தான் உழைப்பார்கள். ஆக்சுவலி குழந்தைக்கு வந்து அந்த ஃபைனலாக ஸ்டெப்ஸ் போடுறது, ட்ரெஸ் தைச்சு கொடுத்தா அவங்க போட்டுக்குவாங்க. நானும் அப்படிதான் இருந்தேன். இப்போ ஒரு கட்டதுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைகளுக்கு அதோட அருமை தெரியும். இன்று நமக்கு ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கு, தோ என்னோட மெயின் ப்ரொஃபஷன் வந்து மெடிசன் தான். பட் ஆனால் நமக்கு ஒரு கஷ்டமா இருக்குன்னா நிஜமா சொல்றேங்க, அவங்க ஜதி சொல்றப்ப எனக்கு ஆடணும் போல இருந்தது. ஆடிய பாதம் நிக்காது ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு ஏதோ ஒரு கஷ்டமா இருக்கும்போது ஒரு ஜதியை போட்டுட்டு நான் வந்து கண்ணாடி முன்னாடி ஆட ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்ட்ரெஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ். ஆர்ட் வந்து எப்படின்னா அந்த கலை வந்து என்னோட ஸ்ட்ரெஸ் லெவலை நல்லா குறைச்சிக்கிட்டே வந்துடும். அது குழந்தைகளுக்கு வந்து இனிஷியலாக தெரியாது. ஸோ பெற்றோர்கள் தான், குறிப்பாக தாய்மார்கள் தான் ஃபுல்லாக உழைச்சு அந்த குழந்தைகளை ஷேப் பண்ணி ஒவ்வொரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கும் கூட்டிகிட்டு போய் இது அந்த டான்ஸ் ட்ரெஸ் ரெடி பண்ணி நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். அதற்காக ஒவ்வொரு தாய்மாருக்கும் மற்றும் தந்தைக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்தி, இவ்வளோ நீங்கள் பெயின்ஸ் எடுத்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப great effort by the parents. Choreography, நடன அமைப்புங்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஏன்னா தாளத்துக்கு தகுந்தாப்புல பாட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து அடவும் போடணும், ப்ளஸ் பாவமும் காமிக்கணும், அபிநயம் பிடிக்கணும். ஈஸி கிடையாது. அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வந்து it's very difficult. ஏன்னா அவங்களுக்கு அந்த முதல்ல அந்த அ- அடவுகளே கொஞ்சம் கஷ்டம் வே- வர்றது. ஸோ அதை வந்து மிக சிறப்பாக டாக்டர் ஆதிரா அவர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. நடன அமைப்பு வந்து மிகவும் நேர்த்தியாக இருந்தது. இதை வந்து I want specially mention என்னன்னா, ஒரு டான்ஸ் ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த ஸ்டே அந்த நடன அமைப்பை வந்து வெற்றி பெறும். ஸோ அதை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் ஒரு கிராஸ்ல ஆடிருப்பாங்க. ஐ- அந்த ஐந்து குழந்தைகள் கொடுக்கும்போது ஐந்து குழந்தைகளும் கிராஸ்ல நிக்க வச்சு எல்லா குழந்தைங்களும் ஸ்டேஜ் ஃபேஸ் பண்றாங்க. ஒண்ணுக்கு பின் நிக்க வச்சுன்னா ஒரு குழந்தை ஹைட்டா இருக்கும், ஒரு குழந்தை கொஞ்சம் ஹைட் கம்மியா இருக்கும், சரியா தெரிய மாட்டாங்க. இப்படி கிராஸ்ல நிக்க வச்சு எல்லா குழந்தைகளுக்கும் ஸ்டேஜ் ஃபேஸ் பண்ற மாதிரி எங்க இருந்து பார்த்தாலும் அவங்க அந்த குழந்தைகளை பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு டான்ஸ் கோரியோகிராஃபிங்க முடியும் போதும் ஒரு போஸ்ட்ல முடிச்சிருப்பாங்க. அதுவும் ஒரு மிக அழகான கோரியோகிராஃபி. அது ரொம்ப அழகா கோரியோகிராஃபி பண்ணாங்க. மற்றும் அஹ், இதுல வந்து பாட்டு பாடினவங்களை வந்து ரொம்ப நல்லா பாடினாங்க. ப்ளஸ் பக்கவாத்தியம், ஆர்கெஸ்ட்ரா, மிருதங்கம் அண்ட் ஃப்ளூட்டு எல்லாமே மிகவும் சிறப்பாக இருந்தது. மேக்கப் ஆக்சுவலி இந்த நீங்கள் மேக்கப் டான்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ட்ரெஸ் எடுக்கும்போது உங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கே மேடம் இந்த கலர் எடுக்கலாமா அந்த கலர் எடுக்கலாமான்னு பார்ப்பாங்க. ஏன்னா ஸ்டேஜில் வந்து அது எடுக்கும்போது டான்ஸுக்கு வந்து இரண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து பாட்டு செலெக்ஷன், இரண்டாவது வந்து அந்த ட்ரெஸ்ஸு. அந்த கலர் ட்ரெஸ்ஸு தூக்குனாதான் ஸ்டேஜில் எடுக்கணும். அந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகான கலர்ஸ் காம்பினேஷன், ஸ்டேஜ் அந்த அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் ப்ளஸ் மேக்கப், குழந்தைகள் வந்து பார்க்கும்போதே பரவசமாக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மேக்கப் பண்ணவங்க, ஆர்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் பண்ணவங்களும் சரி, அந்த டான்ஸ், அந்த ஜுவல்லரி ப்ளஸ் அந்த காஸ்டியூம் எல்லாவற்றுக்கும் சிறு மேலாக சார் வந்து தொகுப்பாளர் ஐயா அவர்கள் வந்து ரொம்ப நல்லா தமிழில், தூய தமிழில் ரொம்ப நல்லா நல்லா வழங்கினாங்க. ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ப்ளஸ் எல்லாருக்கும் I think ஒரு பல பல பலத்த கைத்தட்டல் வந்து ஸ்ரீவித்யா மேடம் அவர்களுக்கு. ஏன்னா ஒரு நடன பள்ளியை நடத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏதோ ஏன்னா நிறைய கமிட்மெண்ட் தேவை, எந்த ஒரு தொழிலுக்குமே கமிட்மெண்ட் தேவை. டான்ஸுக்கெல்லாம் வந்து அது குழந்தைகளுக்கு நம்ம ஒரு ப்ரோக்ராம் கூட்டிட்டு போறோம் என்று சொன்னால் பெற்றோர்கள் வந்து அந்த டான்ஸ் டீச்சர் கிட்ட நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருப்பாங்க. So it is a very big commitment. அது ரொம்ப ஹியூஜ் கமிட்மெண்ட் அந்த பார்ட் ஆஃப் the teachers, அந்த டான்ஸ் டீச்சர் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு மேக்கப் செஞ்சு அவங்க ஒரு ப்ரோக்ராமுக்கு கூட்டிகிட்டு போய் சேஃபாக அவங்களை திருப்பி அனுப்புறது எல்லாமே வந்து ரொம்ப அது வந்து மிக சிறப்பாக பதினைந்து பதினைந்து ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நேரமின்மை காரணமாக நான் என்னோட உ- உ- உரையை வந்து சின்னதாக முடிச்சுக்கிறேன். இதெல்லாம் நான் வந்து ட்ரெடிஷ்னலாக சொன்னேன். இதுக்கப்புறம் ஒரு சயின்டிஃபிக்காக ஜஸ்ட் டூ மினிட்ஸ் தான் சயின்டிஃபிக்காக சொன்னேன். bharathanatiyam எது கற்றுக்கணும், லீவ் அலோன் அந்த ட்ரெடிஷ்னல் பாட்டு இல்லை வந்து ஒரு மருத்துவராக சொல்கிறேன், bharathanatiyam மாதிரி ஒரு ஹோல் பாடி எக்ஸசைஸ் வந்து கிடையவே கிடையாதுங்க. bharathanatiyam மாதிரி ஹோல் பாடி எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த ஜதி ஆடுறோம் பார்த்தீங்களா, ஜதி வந்து ஆடும்போது இது கார்டியோ எக்ஸசைஸ். நம்ம இதுலலாம் பண்ண ஜிம்லலாம் சொன்னா சொல்லுவாங்க கார்டியோ எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு. ஜதி ஆடும்போது கார்டியோ எக்ஸசைஸ். அதுக்கப்புறம் இருபது ஆசனாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரதநாட்டியம்லேயே வரும். ஒவ்வொரு மசிலும் ட்ரெயின் ஆகும், ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா சமம் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு லெக்ஸும் கூட இப்படி நிற்கணும். சமம் அரைமண்டலம், அரைமண்டலத்திலே ஆடணும். நீயை வந்து பெண்டு கழட்டிடுவாங்க. நீ it's not easy to dance. அந்த முட்டி வந்து அரை கரெக்டாக அரைமண்டலத்தில் ஆடினா நீ பெண்டு கழண்டுரும். கீழே அப்படியே உட்காரணும் முழு மண்டலத்துல டக்கு டக்குன்னு சமம் அரைமண்டலம் முழு மண்டலம் இப்படி மாத்தி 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 சுழன்று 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 ஆடும்போது ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் ஃப்ளெக்சிபிள் ஆகும். அது மட்டும் கிடையாதுங்க, சின்ன ஜாயிண்ட், ஒவ்வொரு சின்ன ஜாயிண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து bharathanatiyam மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், வேற எந்த ஒரு மேற்கத்திய நடனத்துலயும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், ஆனால் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் கிடையாது. அது வந்து bharathanatiyam தான் மெயின். நவரசங்களையும் கொடுத்து அது மட்டும் கிடையாது, கண்களோட மூமெண்ட்ஸ், கழுத்துல அட்டமி இப்படி இப்படி போடுற அட்டமி, கண்கள், அந்த அத்தனை எக்ஸ்ட்ரா ஆக்குலர் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது அத்தனை மூமெண்ட்டும் வந்துடும். ஸோ ஒவ்வொரு ஆர்கனுக்கும் எக்ஸசைஸ் கொடுக்கறது என்ன அப்படின்னு சொன்னாக்கா bharathanatiyam ஹோல் பாடி எக்ஸசைஸ். இதை கற்றுக்கொடு கற்றுக்கொள்வது என்பது மிகப்பெரிய பெருமை, கொடுப்பினை. அதை கற்று கற்றுக்கொண்டிருக்கும் குழந்தைகள் வந்து ரொம்ப கொடுப்பினை செஞ்சவங்க. எல்லா குழந்தைகளும் மிக சிறப்பாக ஆடினார்கள், சிரித்து கொண்டே ஆடினார்கள். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். டான்ஸ் ஆடும்போது சிரிச்சுக்கிட்டே ஆடணும், அப்பதான் வந்து அந்த அந்த இதை வந்து ரீச் ஆகணும். எல்லா குழந்தைங்களும் சிரிச்சுக்கிட்டே ஆடினாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்கலேருந்து பெரிய குழந்தைங்களுக்கும். ஆனால் இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். அவருடைய எதிர்காலம் மிக சிறப்பாக அமைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். குழந்தைகள் எல்லாருமே சிறப்பாக. உங்களுக்கு ரெக்வஸ்ட் பேரண்ட்ஸ் கிட்ட, தயவுசெய்து இந்த ஆர்ட் கண்டினியூ பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா கத்துப்பாங்க குழந்தைங்க. ஸோ தயவு செய்து அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள்னா அவங்க பயங்கர எக்ஸ்பர்ட் ஆயிடுவாங்க அந்த ஃபீல்டில். அதை அப்படியே நிறுத்த வேண்டாம், கண்டினியூ பண்ணிக்கோங்க. நேரமின்மை காரணமாக எனது உரையை முடி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.